Hi மக்களே, நான் உங்கள் ஜெயகரி lalpettaikaran YouTube channel. ஒரு நீண்ட நாளுக்கு அப்புறம் இன்றைக்கி ஒரு வீடியோ போடலான்னு முடிவு எடுத்து வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி என்ன வீடியோ போட போகிறோங்கிறத இதில் ஒரு ட்விஸ்ட்டு என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா, இந்த தென்னை மரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா காயெல்லாம் வராதுன்னு அந்த மரத்தை என்ன பண்ணுவாங்க, வெட்டி சென்ட்ரிங் போட்டுருவாங்க. அதனால் அந்த மரத்தை வெட்டின மரத்தில் நம்ம என்ன பண்ண போகிறோம், அதுலேருந்து ஒரு பொருள் சாப்பிட போகிறோம். அது என்ன பொருள்னு தெரிஞ்சவங்க கமெண்டில் போடுங்க. அதுக்கப்புறம் நான் அந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி தயவு செஞ்சு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களும் இதை ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா தென்னை சோறு அப்படின்னு சொல்லுவாங்க.
எங்கள் ஊரில்
சில எங்கள் ஊரில் தென்னை சோறுன்னு சொல்கிறாங்க, சில ஊரில் அதை வந்து மரத்தோட தண்டுன்னு சொல்கிறாங்க. அது எனக்கு சரியாக பேர்லாம் தெரியல.
இந்த சென்னையில்
சென்னையிலலாம் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய கடைகளில் வந்து தென்னை சோறுன்னு சொல்லி போட்டு நிறைய கொடுத்துட்ருப்பாங்க. அது மாதிரி நான் பார்த்துருக்கேன், நானும் வாங்கி சாப்பிட்டது கிடையாது. நான் சின்ன பிள்ளையில சாப்பிட்டது. அதோட இப்போ தான் அதை நான் வந்து இந்த ஒரு மரம் வெட்டுறாங்கன்னு கேள்விப்பட்டு நேராக இங்கே வந்துட்டேன். கிளம்பி நேராக நம்ம லால்பேட்டையில் ஒரு மரத்துலேருந்து நம்ம அதை எடுத்து சாப்பிட போகிறோம். வாங்க போகலாம். அங்கே பாருங்கள், அந்த மரத்தை பாருங்கள்.
வாங்க வேண்டுமா, எங்களை அணுகவும்.
மாதம் அந்த பாவாடை கொஞ்சம் அவுத்து விட்டா நல்லா இருக்கும்.
இதை அவுத்து விட்டு நான் வெட்ட முடியாதா?
ஆ சரி, அப்போ தூக்கிட்டு கட்டு.
பாவாடையில் வெட்டிடுமா?
ஆனால் பெரிய பெரிய மரத்தெல்லாம் இருக்கும்ல மாதவா அது.
எல்லா மரத்துலையும் இருக்கும். ஒரு ஒரு ஓலையாக இருக்கணும்.
ம்,
பாவாடை வரை இழுத்து கட்ட சொல். மகேந்திர பாகுபலி
நீ முதல்ல கயிறு வலி. என்ன செய்றீங்கள்?
தள்ளுது போக. இதுதான் அந்த தேங்காய் வரும்ல, அந்த பாலை இருக்க இருக்க இது சின்னதாக ஆகிட்டே இருக்கும். அது திங்க திங்க ஆசையாக இருக்கும்.
அது உனக்கு நீ தெரிஞ்ச வரைக்கும் சொல்லிட்ட, நான் தெரிஞ்சதில் சொல்லிட்டா இதுல தானே தென்னங்கல் வரும்.
இதே ஒரு நினப்பு.
போய் காவால விழுந்துடாத.
ஒரு
பாகுபலி.
வழியா பிரிச்சுட்டியா? அடியேங்கப்பா, தூக்கு தூக்கு. ஏய், காவால போய் ஊந்துறாத. எங்க இருக்கு அது?
இதான் ஃபுல்லாவே தான்.
காட்டு, அது உள்ள காட்டு.
சென்னையில் என்னமோ அப்பளம் மாரி வெட்டி வெட்டி தருவாங்களா அரிய வகை பொருள்னு, அதுதான் முடியல.
ஆ ஆமா ஆமா, இதுதானா?
இதை யார் வெட்டினாலும் இந்த பங்கை யாருக்கும் கொடுக்கவே மாட்டாங்க.
கொடுக்க மாட்டாங்கன்னா என்ன நீ கொடுத்துருவ போறேன். ஆ நன்றி மக்களே. நானும் இதை சாப்பிட்டதே இல்லை. சின்ன பிள்ளைலேருந்து கேள்விப்பட்டிருக்கேனே தவிர நான் ஒரு நாள் கூட இதை நான் சாப்பிட்டதே இல்லை. இன்னைக்கு தம்பி மாதவன் வந்து ஏதோ ஆசையாக எனக்கு கொடுத்துருக்காப்புல. தென்னை சோறான் எப்படின்னு பார்ப்போம். சாப்பிட்ட போன்ட்டு எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டு. பா, வேற லெவலில் இருக்கு. இது வரைக்கும் சாப்பிட்டதே இல்லை மாதவா. செம்மையா இருக்கு மாதவா.
இந்த இந்த சாப்பிட வெட்டுறவன் இந்த ஐட்டத்தை மட்டும் யாருக்கும் கொடுக்க மாட்டான்.
ஆ
இருக்கிறதுலே அதான் ருசியான ஐட்டம்.
சூப்பராக இருக்கு. அட பாவிலா, இவ்வளோ இது தெரியாமல் இவ்வளோ கூட அனுபவிச்சதே இல்லைப்பா. அதான் தின்னதே கிடையாதுப்பா. சூப்பர் மாதா. இதை ஃபுல்லாக நம்ம உடச்சி திங்கிறோம் எல்லாத்தையும்.
மேயிரும்.
ஆட்டம் பவுலி. இன்னைக்கு இதை முழுசா திங்கிறது தான் நம்ம வேலை. என்னதான் வசதி வாய்ப்பு வந்துட்டாலும் அங்கே நகரத்துக்கு ஓடி போயிட்டு அந்த மாதிரி வாழ்க்கை, அதாவது ஒரு அவசரமான வாழ்க்கையை வாழ்றதை விட இந்த மாதிரி கிராமத்துக்கு வந்தோமா, இந்த மாதிரி எல்லாம் ரசித்து ருசித்து சாப்பிட்டோமா, நமக்கு பிடிச்ச மாதிரி, அதில் ஒரு தனி சுகமே இருக்குது. உண்மையிலே இதை நான் சாப்பிட்டதே இல்லை. இன்றைக்கி தான் சாப்பிட்டு பார்த்தா செம்மையாக இருந்துச்சு, செம்ம டேஸ்ட்டு. தம்பி சாப்பிட்டு இருக்காப்புல, நான் மீதி வெட்டட்டும், முடியலையா, மூச்சு அரைக்குதான், அது முடிக்கட்டும்.
மீசில மீன் முள்ளு இருக்கு திங்கலாங்கிற.
முடிச்சதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் மீதி ஆரம்பிப்போம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா தின்னு பாருங்கள். அதை இது எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்து நீங்களும் உங்கள் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இல்லை சாப்பிட்டவங்க யாராவது இருந்தீங்கன்னாக்கா அந்த தென்னம் சோறு,
எங்க ஊர்ல தென்னஞ்சோறு, உங்க ஊர்ல இதுக்கு பேர் என்ன?
எங்கள் ஊரில் வந்து தென்னஞ்சோறு, உங்கள் ஊரில் பேர் என்னங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். ஆவெட்டு ஆவெட்டு.
பாகுபலி.
ம் ஏற்கனவே காட்டினது அது குருத்து, தென்னம் குருத்து.
அதுலயே வந்து சின்னதா இருக்கும். இதுல வந்து படிப்படியா சின்ன சின்னதாவே இருக்கும் அதுல.
இதை உள்ள இருக்கிறதா இதுல?
ஆமா, அது வந்து சாப்பிடலாம்.
ம் ஆ
ஏற்கனவே எடுத்தது சாப்பிட முடியாது, அது எடுத்து காட்டுறோம், அது சாப்பிடலாம்.
அதை திங்க முடியாது, இது திங்கலாம்ப்பா.
இருக்க இருக்க படிப்படியா போட்டுக்குங்க.
ம் ம் ஆ
இது பாருங்க, நல்லா க்ளோஸ் போங்க. இதுதான் அந்த இது தேங்காய் உடுத பாலை, அதுதான் இது.
ஆமாம், இந்த இளநீ, தேன், தேங்காய்,
அதெல்லாம் இதில் தான் வருது. கல்
கல், அதை சொல்லுப்பா, எங்களுக்கு தேவையானதை சொல்லுப்பா.
இதை பாருங்க, ஊற்றி காட்டுறேன் பாருங்க.
இது யூஸ் இல்லை.
ம் கொண்டா, ஒண்டியா திங்காத.
இது அது பூவை காட்டுறாங்க.
பூ பூவ ஆ கொண்டா கொண்டா.
இதுதான் அதை பாலை. இதை திங்கலாம்.
ம் இல்லை, இந்த அதை திங்கிறேன், கொண்டா.
இல்லை நான் உரிச்சு காட்டுறேன், அப்புறம் திங்க. மூஞ்ச க்ளோஸில் காட்டுறாங்க எப்பா.
மூஞ்சி நான் எடுக்கல.
சரி பரவாயில்ல தின்னுங்க, அடுத்த வீடியோவில் காட்டுறேன். சரி அடுத்த பட்டணத்தில் காட்டுறேன்.
ம் ஏய், இது என்ன ஹார்டாக இருக்கு.
அது ஓரளவுக்கு தின்னுங்க, ஃபுல்லாக திங்காதீங்க.
ம்
அந்த கையில் கொடுத்து தின்னுங்க. அதை விட்டா இது ஒரு கொஞ்சம் கடிச்சிட்டு அப்படி விட்டுருங்க. ஃபுல்லாக தின்னுங்க,
ஓஹோ,
செரிமானம் கொடுக்க சீக்கிரம்.
இதை பழக்கம் இல்லாதவன் தின்னா செரிமானம் கொடுக்காதான்.
பழக்கம் இல்லாதவங்கன்னு இல்லை, நிறையா இது சாப்பிட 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 தோண்டிக்கிட்டே இருக்கும்.
அதாவது எப்படின்னா இதோட டேஸ்ட் வந்து நம்மளை விடாது, நிறையா திங்க சொல்லும். அப்படி நிறையா தின்னா செரிமானம் இருக்காது.
அது ஃபுல்லாக சாப்பிட முடியாது, மந்துன்னு இருக்கும் வயிறு, பசிக்காது.
அதனால் போதுமான அளவுக்கு தின்னுட்டு அதை விட்டுருங்க. நான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேன், எனக்கு இந்த அளவுக்கு போதும்னு தோணுது.
இல்லை இல்லை போய் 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 அண்ணன் இதை ஃபுல்லாக தின்னுட்டு தான் விடுவார்.
தென்னம்பூ வந்து அந்த இதை வெட்டி அது உள்ள அந்த இதை அந்த இது மாதிரி கொடுப்பானுல, அது அது
தென்னம்பூ. ஆமாம், அதுதான் அந்த பூவு தான் இது. இதுல இருந்தா வரும்.
ம்
இது நம்ம வெட்டணும்னு ஆசைப்பட்டு வெட்டல, இது தேராது, இதுக்கு மேலே இது யூஸும் கிடையாது.
ம்
இது வந்து பொழைக்காதுங்கிற ஒரு கான்செப்டில் இருக்கிறதுனால இதை வெட்டி பூவை
வெட்டி பாத்திரம் திங்கிறோம்.
திங்கிறீங்க. நான் திங்க மாட்டேன் சொல்லியாச்சே. இதில் பூ இருக்கா என்னன்னு தெரில, இருக்கும்.
<laughs>
இதை வெட்டுமா?
ம்
ஃபஸ்ட்டு இது உரிச்சிக்கோ. உரிக்கிறதுலாம் ஒரு கலை.
ம் எந்த ஸ்கூலில் சொல்லி தருவாங்க?
இதெல்லாம் எங்களை மாதிரி கிராமத்தில் தான் சொல்லி தருவாங்க.
ஆ நான் உன் மோரையவே எடுக்கவே இல்லையே.
வாய்ஸ் தெரிஞ்சா போதும். பொறாமாடா பொறாமா. என்னை ஏன்டா அம்மா அழகா படுத்த ஆண்டவா. வெட்ட போகிறோம். தென்னம்பூவை.
தென்னம்பூவா? ஏ உண்மையிலே அது மேலே அப்படியே ஊசி போன மாதிரி தான் இருக்கு.
இதோட இது அப்படிதான் இருக்கும், டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும்.
தின்னா திங்கலாமா அப்படியே?
ஆமாம். பிய்யுங்க பஞ்சு மாரி இருக்கும்,
வேற லெவலில் இருக்கு. அவனுக்கெல்லாம் மாதிரி கொல கொலன்னு இருக்கு. இதில் பார்த்தா இன்னும் பஞ்சு மாதிரி வருது. ம்
நல்லா பஞ்சு மாரி இருக்கும், டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும்.
ம்
இளமாம் பஞ்சு மாரி இருக்கா?
ம் அப்படிதான் இருக்கு, எல்லாம் கொஞ்சம் மாதிரி தான் இருக்கு.
டேஸ்ட் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
வெட்டி கொடுத்த மனுஷனுக்கு ஒரு ட்ராப்பாச்சும் வாய்ப்பு இல்லை ராஜாங்கிறீங்களா?
அதை தரேன், தின்னு முடிச்சிட்டு தரேன்.
தோலையா?
ம் இது வெளியே இருக்க திங்கலாமா?
என்னது வெளியில ஃபுல்லாகவே திங்கத்தான் நீங்கள்.
இதோ இதே.
அது ஒரு மாதிரியா இருக்குங்கிறதுனால ஃபஸ்ட் டைம் திங்கிறீங்களா?
ஆ மக்களே, ஒரு வழியாக முடிச்சாச்சு, எடுத்தாச்சு தென்னஞ்சோறு. இதை நம்ம இதுக்கு மேலே இங்கே இதை வெட்டணும்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆகும்னா அப்படியே பாலை பாலையாக கீழே கொட்டுமா. அதனால் நம்ம வீட்டில் வச்சு நம்ம இதை வெட்டி திங்க போகிறோம். இந்த மாதிரி யார் யாரெல்லாம் இதை தின்னுருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இதோட பேரையும் மறக்காமல் அப்படியே சொல்லுங்கள். இது போல் வீடியோக்களை நீங்கள் நிறையா பார்க்கணுன்னா lalpettaikaran யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். <laughs> Bye bye.